பாருங்க வருதான்னு.
என்னங்க இது? English Gounder.
Welcome to Tamil Pattalam. நம்ம இன்னைக்கு யூனிட் 6ல் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், அதில் வந்து நம்ம previous year கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒன்ஸ் வந்து ரிவிஷன் மாதிரி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. புலித்தேவர். புலித்தேவர் வந்து நெற்கட்டும் செவல், நெற்கட்டும் செவல் புலித்தேவர். மருது சகோதரர்கள், மருது சகோதரர்கள் எதுக்கு வருவாங்க? சிறுவயலுக்கு வருவாங்க. கோபால் நாயக்கர், கோபால் நாயக்கனாவே திண்டுக்கல் விருப்பாட்சி, அப்போ திண்டுக்கல் வந்து வரும். யாதுல் நாயக்கர் எதுக்கு வருவாங்க அப்படின்னா ஆனைமலைக்கு வருவாங்க. இது நம்மளுக்கு அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க, வரிசையாக ஒரு ஒரு இதுலையும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இங்கே பாருங்க, அந்த புக்லேயுமே நம்மளுக்கு இருக்குது. திண்டுக்கல் கோபால நாயக்கர், திண்டுக்கலுக்கு கோபால நாயக்கர், ஆனைமலையினுடைய யதுல் நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, பூலித்தேவர்னா நெற்கட்டும் சேவலில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. யதுல் நாயக்கர் நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஆனைமலை. மரு சகோதரர்கள் எதுக்கு வருவாங்க, சிறுவயலுக்கு வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைனில் வந்து அப்படியே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவகங்கை வேலுநாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரினுடைய பெயர். சிவகங்கை வேலுநாச்சியாரினுடைய உடையாள் படைக்கு வந்து யார் தலைமையேற்றிருப்பாங்க? குயிலி தான் தலைமையேற்றிருப்பாங்க. குயிலி. ஏன்னா வேலுநாச்சியாரினுடைய நம்பிக்கைக்குரிய தோழி தான் ரெண்டு பேர். அவங்க யாருன்னா குயிலியும் உடையாள். இந்த உடையாள் அப்படிங்கிற பெண்களினுடைய படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவங்க தான் யாரு? குயிலி. அப்போ நம்மளுக்கு கேட்டிருந்தது என்னது கேட்டிருக்காங்க? உடையாள் படை. உடையாள் படைக்கு யாரு தலைமை ஏற்றிருக்காங்கன்றதான் கொஸ்டின். அந்த உடையாள் அப்படிங்கிறவங்க யாருன்னு இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறித்து சொல்லியிருப்பாங்க. அவங்க ஒரு மேய்த்தல் தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண். அவங்க என்ன பண்ணுவாங்க, உழவு கூற மறுத்ததுனால இவங்க என்ன பண்ணிடுவாங்க, உடையாளை வந்து கொன்னுருவாங்க. உடையாள் வந்து கொலை பண்ணிடுறதுனால அவங்களுடைய பேரை என்ன பண்ணியிருப்பாங்க, பெண்கள் படைப்பிரிவுக்கு வச்சு குயிலி தலைமையேற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் குயிலி என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலேயருடைய படை ஆயுத கிடங்குக்கு போய் தன்னைத்தானே நெருப்பு வச்சுக்கிட்டு இறந்து போயிடுவாங்க 1780. அதுதான் நம்மளுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதே நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அது 10th புக்லேயே இருக்கும். 11th புக்லேயும் என்ன பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. குயிலி பற்றியும் உழவு கூற மறுத்த உளவாளியான உடையாள் பற்றியும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ரெண்டு புத்தகத்துலேயுமே இருக்கும், கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. தவறான கூற்று கேட்டிருக்காங்க. இதில் எது வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வேலுநாச்சியார் ராமநாதபுர அரசரான செல்லமுத்து சேதுபதி இருக்கார் இல்லையா, அவங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வேலுநாச்சியார் வந்து ராமநாதபுர அரசரான செல்லமுத்து சேதுபதியோட மக தான், அது வந்து கரெக்ட். விஜயநகரத்தில் அறிமுகமான ஒரு தங்க நாணயம், என்ன நாணயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன நாணயம்? தங்க நாணயம். தங்க நாணயம் தான் என்னது, பக்கோடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரத்தை வந்து உழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பொருள் சொல்லியிருப்பாங்க. தங்க நாணயம்னா பக்கோடா, இது சரிதான். மருது சகோதரர்கள் 1801 என்ன பண்ணியிருக்காங்க, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு 1801 ஜூனில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து என்னது, சரிதான். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தவறான கூற்று என்ன அப்படிங்கிறத என்னது கொஸ்டின்னு. 4 தான் என்னது தவறானது. 1761 மே 16 தான். அப்போ பூலித்தேவரினுடைய முக்கிய கோட்டைகள் என்னென்ன? முக்கிய கோட்டைகள் வந்து நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். அதுதான் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ 1761 மே 16 பூலித்தேவரினுடைய முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இப்போ நாலாவது ஆப்ஷன் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு தவறாக கொடுத்துருக்காங்க. இயர்ஸ்லாம் கரெக்டு தான். இங்கே பாருங்கள், 1761 மே 16. இங்கே பாருங்க அந்த தங்க நாணயம். அப்போ எங்கே அறிமுகப்படுத்தினது? விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் தான் என்னது, பக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த பக்கோடா அப்படிங்கிறது 3.5 ரூபாய்க்கு சமமாக வச்சுருக்காங்க. 3.5 ரூபாய்க்கு என்ன பண்ணியிருக்காங்க, சமமாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பக்கோடா அப்படின்ற சொலவடை அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னது, மரத்தை உழுக்குதல், மரத்தை உழுக்குதல்னு பக்கோடா வந்து குறிப்பிடுறாங்க.
இது இங்கிலாந்து மக்கள்கிட்ட அந்த ஒரு வார்த்தை வந்து நிலவியதா சொல்லப்படுது. இங்கிலாந்து மக்கள்கிட்ட ஒருவர் வந்து அதிர்ஷ்டசாலியாக்கக்கூடிய வாய்ப்பு இந்தியாவில் இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலை இங்கிலாந்துக்காரங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதனால அந்த ஆன்சர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. வேலூர் புரட்சியில் ஈடுபட்ட எத்தனை சிப்பாய்களுக்கு தாங்கள் செய்த செயலுக்கு மன்னிப்பு கோர கூறி 500 கசையடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாங்கள் செய்த செயலுக்கு மன்னிப்பு செய்யக்கூறி எத்தனை சிப்பாய்களுக்கு அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கேள்வி. 19 சிப்பாய்களுக்கு. ஆனால் இது புக்கில் வந்து இல்லை, இது previous year question தான். ஆனால் நம்மளுக்கு இப்போ புது புக்கில் எப்படி இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. 1806 2 ரெஜிமெண்ட் வந்து நம்மளுக்கு தெரியும். படை வீரர்கள் புதிய தலைப்பாகையை அணிய மறுத்திருப்பாங்க. அதில் பழியாக ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருப்பார், பேன்கோட் வந்து பலியாயிருப்பார். 2ஆம் படைப்பிரிவு, 23ஆம் படைப்பிரிவெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் எத்தனை கசையடி எத்தனை பேருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஸ்டின் இல்லையா? புது புக்கில் எப்படி இருக்குது அப்படின்னா 21 வீரர்கள் வந்து இராணுவ வீரர்கள் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுறாங்க. அதில் 10 பேர் முஸ்லீமாகவும் 11 பேர் இந்துக்களாகவும் இருந்திருக்காங்க. மொத்தமே 21 வீரர்கள் தான் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. புக்கில் கொடுத்துருக்கிறது அதுதான். ஆனால் கொஸ்டின் கேட்டிருக்கிறது 500 கசையடி 19 பேருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து 900 கசையடிகள் 21 வீரர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு கன்ஃபியூஷனான கொஸ்டினாக இருக்குது. இருந்தாலும் அது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் வந்து அதை பார்த்துக்கோங்க. எதுனாலும் அதை ரெஃபர் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அவங்க ஏதாவது TNPSC final பண்ணுவாங்க இல்லையா, நம்மளுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க இப்போதைக்கு. previous இயர்னால அப்படி கேட்டிருக்காங்க. எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்து கொல்லவில்லை அப்படி சொல்லியிருக்காங்க. யார் வந்து அவர் கூட கூட்டு வைக்கலை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஆரம்பத்துலேருந்தே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சிவகிரி பாளையக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் யாரு கூடயும் சேர மாட்டார். ஏன்னா அவர் ஆங்கிலேயருக்கு என்ன பண்ணியிருப்பாரு, முறையாக கப்பம் கட்டிட்டு வர்றாரு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஃபேவராக இருப்பார். ஸோ அவர் தான் ஆன்சர் நம்மளுக்கு. சிவகிரி பாளையக்காரர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனோட கூட்டு வச்சுக்கல அப்படிங்கிறத நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கட்டபொம்மனும் பாளையக்காரர்களினுடைய கூட்டமைப்பும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் யார் யார் கூட கூட்டு வச்சிருக்காரு, யார் யார் கூட கூட்டு வைக்கலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாதான் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். யார் யார் கூட கூட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னா திண்டுக்கல்லினுடைய கோபால் நாயக்கர். பாருங்க, திண்டுக்கல்லோட கோபால் நாயக்கர் கூட கூட்டு இருக்கு. ஆனைமலையின் யதுல் நாயக்கர், ஆனைமலையின் யதுல் நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாளையக்காரர்கள் உள்ளடங்கிய ஒரு தென்னிந்திய கூட்டமைப்போட சேர்ந்து சிவகங்கையினுடைய மருதுபாண்டியரும் இருப்பாங்க. அது கூட வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்க எல்லாருமே அந்த கூட்டு வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே யார் இப்போ வச்சுக்கல? சிவகிரி பாளையக்காரர். சிவகிரி பாளையக்காரர் அவங்களோட இணைய மறுத்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு லைனும் என்ன பண்ணியிருக்கேங்க, நல்லா ரீட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது அங்கே மறக்காது. சிவகிரி பாளையக்காரரை தங்களோடு இணைக்க முயன்றனர், ஆனால் அவர் வந்து அதுக்கு மறுத்துட்டாரு. ஸோ சிவகிரி பாளையக்காரரை நோக்கி என்ன பண்ணுவார்? கட்டபொம்மன் படையெடுப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆகிடும் அப்படின்னா போர் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ சிவகிரி பாளையக்காரர் தாக்க போனால் நீங்கள் என்ன பண்ணுவாங்க? ஆங்கிலேயர்கள் அவங்களையே தாக்க வந்த மாதிரி அவங்க போர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத அந்த கொஸ்டின். சிவகிரி பாளையக்காரர். மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம். மருதுபாண்டியர்களை வந்து என்ன பண்ணிடுறாங்க? தூக்கில் போட்டுடுறாங்க. அது எந்த பிளேஸ்னு கேட்குறாங்க. திருப்பத்தூர். திருப்பத்தூர் கோட்டையில் தான் என்ன பண்ணிடுறாங்க? அவங்கள தூக்கில் போட்டுடுறாங்க. இப்போ மருதுபாண்டியர்கள் சிவகங்கையின் வீழ்ச்சி எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு அதை போட்டு என்ன பண்ணியிருக்காங்க? கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரத்தில் இருந்த திருப்பத்தூர் எந்த இதுன்னு பார்த்துக்காங்க. ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூரில் 1801 அக்டோபர் 24 இந்த மருது பாண்டியர்கள், மருது சகோதரர்களை என்ன பண்ணுறாங்க? தூக்கில் போட்டுடுறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு கொஸ்டின். இயர் கேட்டாலும் என்ன பண்ணிக்கணும்? ஞாபகம் வச்சுக்கணும். 1801 அக்டோபர் 24. எந்த ஆங்கில பட அதிகாரி 1783 பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குனாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ? 1783 பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குன ஆங்கிலேய படை அதிகாரி வில்லியம் புல்லட்டன் அப்படின்னு சொல்லிட்டு, இது நம்மளுக்கு புது புக்கில் இல்லை. வில்லியம் புல்லட்டன் அப்படிங்கிறவர் 1783 என்ன பண்ணுறாரு? பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்குறாரு. மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது அவங்கள தான் கேட்டிருக்காங்க. எந்த சேம் இப்போ நம்ம பார்த்தது தான். அங்கே மருதுபாண்டியன் கேட்டிருக்காங்க, இங்கே வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே என்னது? திருப்பத்தூர் கோட்டை தான் வரும். திருப்பத்தூர், ராமநாதபுரத்தில் திருப்பத்தூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் என்ன பண்ணுறாங்க? அவங்கள தூக்கில் போடுறாங்க. வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலூர் கழகம் எப்போ நடந்துச்சு அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மாசத்தோட டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. வேலூர் கழகம் இந்திய இராணுவ வீரர்கள் அப்போ என்ன ஆகுது? ஆங்கிலேய கொடியை வந்து இறக்கிட்டு யார் கொடியை ஏத்துறாங்க அப்படின்னா திப்பு சுல்தானோட கொடியை ஏத்துறாங்க. திப்பு சுல்தான் ஆன்சர் வந்து என்ன வரும்? திப்பு சுல்தானோட கொடியை வந்து ஏற்றிடுவாங்க.
கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுர சந்திப்பு நிகழ்வை விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம் பெற்றவர்கள் யார் யாருங்கிறதான் கொஸ்டின். கலெக்டர் ஜாக்சனும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் இந்த ராமநாதபுர சந்திப்பு நடந்திருக்கும். அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்திருக்கும் இல்லையா? அப்போ அதை பற்றி என்ன பண்ணுவாங்க, விசாரணைக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. ஒரு 3 பேரை உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்க, விசாரணை பண்ணுறோன்ற பேரில் ஒரு கேலி கூத்து நடத்தியிருப்பாங்கன்னா நம்மளுக்கு அந்த வரியிலேயே போட்டிருப்பாங்க. அப்போ என்னென்ன யார் யார் இருப்பாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, இவங்க 3 பேருமே இருப்பாங்க. William Brown, William Oram, John Casamajor. இவங்க 3 பேர் மட்டும்தான் இருப்பாங்க. லூசிங்டன் தான் என்ன வருவார் பின்னாடி, ஜாக்சனுக்கு அப்புறம் வர்றவர் தான் லூசிங்டன். அப்போ அவர் மட்டும் வரமாட்டார். இப்போ யார் யார் வர்றாங்க விசாரணை பண்ணுறதுனா William Brown, William Oram, John Casamajor. இவங்க 3 பேர் வருவாங்க. 1 2 3 வந்து சரி. கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? இப்போ வந்து விசாரணையெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த நடந்து முடிஞ்சதை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க, அப்புறம் அந்த எத்தனை பக்கோடாக்கள் பேலன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவார், மீதி பக்கோடாக்கள் எல்லாம் கட்டிடுவார். 10-80 பக்கோடா மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவார், கட்டிடுவார். ஸோ அப்போ கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா தூக்கில் போட்டுடுறாங்க. அக்டோபர் 16 1799 கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் கயத்தாறு அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தூக்கிலிடப்படுறாரு. அக்டோபர் 16 1799. கூற்று காரணம் பாருங்க. வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சில விஷயங்கள் நம்மளுக்கு புக்கில் இல்லைன்னா அது என்ன இருக்கும் அப்படின்னா previous year கொஸ்டின்ஸில் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறது, இந்த இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறிப்பிடுறாங்க. அவர் மிகச்சிறந்த வீரமிக்க ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போரிட்டார். அப்புறம் கரெக்டு தானே, ரெண்டுமே கரெக்ட், சரியான விளக்கம் தான். அடுத்தது பாருங்க, பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயல்றாரு. இப்போ அது சரியா? சரிதான். பூலித்தேவர் வந்து ஹைதர் அலியோட ஹெல்ப் கேட்பாரு, பிரெஞ்சுக்காரர்களினுடைய உதவியையும் பெற முயன்றார். ஆனால் மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் என்ன பண்ண முடியல, ஹைதர் அலிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறாரு, அங்கே மராத்திய போர் நடந்துட்டுருக்கு, அதனால என்னால் என்ன பண்ண முடியல, உதவ முடியலன்னு சொல்லிட்டு புலித்தேவருக்கு உதவ முடியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ரெண்டுமே வந்து சரிதான். புக்கில் அந்த லைன் அப்படியே என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க.
பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் ஆதரவை பெற முயன்றார். ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் என்ன பண்ண முடியல, பூலித்தேவருக்கு உதவ முடியவில்லை அப்படிங்கிறது சரிதான். ஸோ ரெண்டுமே என்னது சரியானது தான். சரியானது பொருத்த சொல்லியிருக்காங்க. மேஜர் பானர்மேன் பார்த்தீங்களா, இது வந்து புக்கில் இருக்குது. இவர் தான் பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்டிருக்காரு. ஆனால் நம்மளுக்கு அங்கே ஒரு பேர் கொடுத்துருக்காங்க புல்லட்டன் அப்படின்னு சொல்லிட்டு 1783 அது வந்து புக்கில் இல்லை. ஆனால் இந்த மேஜர் பேனர்மேன் அப்படிங்கிறவர் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டிருக்காரு, இது சரிதான். கர்னல் அக்னியுவும் கர்னல் இன்னஸும் இங்கே பாருங்க, அவங்க மருது சகோதரர்களோட தொடர்புல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் என்னது சரியாக தான் புரிந்திருக்கு. கர்னல் அக்னியூ இன்னஸ் அப்படின்றவங்க. கர்னல் ஹெரான் அப்படிங்கிறவர் முத முதல்ல வருவார், அது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ பூலித்தேவரோட இவருக்கு இருக்குது, தொடர்பு இருக்குது. கர்னல் ஹெரான் பூலித்தேவர். தலைமை தளபதியான சர் ஜான் கிரடாக், இது வேலூர் கலகம் 1806 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து என்னது சரிதான். 1 2 3 4 ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் என்னது ஆன்சர். கட்டபொம்மன் பற்றிய தகவல்களில் எது சரியானது? கட்டபொம்மனை பற்றி கேட்டிருக்காங்க பாருங்க. பர்சனாலிட்டி, ஆங்கிலேயருக்கு ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், அதில் இருக்கிற ஆளுங்களே நம்மளுக்கு கம்மி தான். பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, அதுக்கப்புறம் வேலூர் கலகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் ரொம்ப வந்து முக்கியம். இப்போ கட்டபொம்மன் பற்றிய தகவல்கள். இப்போ கட்டபொம்மனோட இயர் என்ன அப்படி சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். அவர் எந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாஸில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். கரெக்டு தானே? அங்கே தான் என்ன ஆகுது, பேச்சுவார்த்தை ஈடுபடும் போது சண்டை வந்து நடக்குது. அப்போ தான் நம்மளுக்கு படத்துலலாம் சொல்கிற அந்த டயலாக்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுதான் இதில் வரும். ராமலிங்க விலாஸில் கட்டபொம்மனை சந்திக்கிறாரு, இது சரிதான். அப்போ ஒன்று வந்து சரி. கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டார். இப்போ தான் நம்ம பார்த்தோம், கயத்தாறு அப்படிங்கிற பிளேஸில் 1799 அக்டோபர் 16 என்ன பண்ணுறாரு, தூக்கிலிடுறாங்க. இப்போ 1 2 சரிதான். களக்காடு போரில் தோற்கடிக்கப்படுறாரா? இல்லை. களக்காடு போர் யாருக்கு சொந்தமானதாக வரும்? பூலித்தேவருக்கு சொந்தமானதான் என்னது களக்காடு போர். அப்போ களக்காடு போரில் இவர் வரமாட்டார் அப்படிங்கிறத தெரிஞ்சு என்ன பண்ணிடலாம், இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். வேலுநாச்சியாரின் சகோதரர் இவர் கிடையாது. கட்டபொம்மன் வேலுநாச்சியாருக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால என்ன பண்ணிடலாம், இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ 1 2 மட்டும்தான் என்னது சரி. இதுதான் பார்த்துக்கங்க. நல்ல தெளிவான ஒரு படிப்பு இருந்தால் தான் அதை ஆன்சர் பண்ண முடியும்.
ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால் நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்துல வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம நிறைய இடம் படிச்சாச்சு. திண்டுக்கல் விருப்பாட்சி கோபால நாயக்கர் தான் என்ன பண்ணுவாங்க, வேலு நாச்சியாருக்கு உதவி பண்ணுவாங்க. அங்கே தான் 8 ஆண்டுகள் தங்கி என்ன பண்ணியிருக்காங்க, சிவகங்கையை திரும்பவும் மீட்பாங்க அப்படிங்கிறது சரிதான். ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று அறியப்படும் பகுதியை சேர்ந்த சேதுபதி மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்தோம்ல, செல்லமுத்து சேதுபதி அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை அரசரான முத்து வடுகநாதர் தான் இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்றாங்க, தன் மகளுடன் தப்பித்து திண்டுக்கல் அருகே விருப்பாட்சியில என்ன பண்றாங்க, அங்க 8 ஆண்டு காலம் தங்கியிருப்பாங்க. அப்பதான் அந்த ஹைதர் அலி வந்து ஹெல்ப் கேட்பாங்க, அவங்க வந்து பண்ணுவாரு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. சரி, விருப்பாட்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றாரா? ஆமா, பூலித்தேவர் ஹைதர் அலியோட ஹெல்ப் கேட்டிருப்பாரு. இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தானே. மராத்தியர்களோடு ஏற்கனவே போரில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கு. பூலித்தேவருக்கு அவங்க ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது என்னது, சரிதான். இங்க பாருங்க, சரியான பொருத்தம். பி ஹெரிட்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு திண்டுக்கல் கலெக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது சரிதான். அடுத்து தாமஸ் மன்ரோ அப்படிங்கிறவங்க கனரா கலெக்டர், அது வந்தது சரியானது தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜாக்சனும் லூசிங்டன் அப்படிங்கிறது என்னது, இங்கே பாருங்க, ஜாக்சன் வந்து திருநெல்வேலி கலெக்டராக வருவார். அதனால இது மட்டும் என்னது மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க, திண்டுக்கல் கலெக்டரா பி ஹிரிட்ஸ், கனரா கலெக்டரா தாமஸ் மன்ரோ. 1 4 சரி. பின் வருவனவற்றுள் எது ஒன்று தென்னிந்திய புரட்சிக்கு காரணமாகாது? இப்போ பாளையக்காரர்கள் அப்படின்னாவே இந்த பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பமாகுது. அதில் இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருது சகோதரர்கள் வரக்கூடிய காலத்தை வந்து தென்னிந்திய புரட்சி அப்படின்னே சொல்கிறாங்க. இரண்டாம் பாளையக்காரர் போர்னு என்ன பண்ணுவாங்க, குறிப்பிடுவாங்க. அப்போ தஞ்சாவூர் ஆட்சியாளர்கள் அரசின் உரிமைகளை இழந்தனர். சரி, எது ஆகாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆகாதுன்றது வந்து என்னது, இதுதான் வராது. பிரெஞ்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களின் ஆதரவு அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது உண்மை. இங்கே பாருங்க, தஞ்சாவூர் ஆட்சியாளர் அரசியல் உரிமைகளை இழந்தனர், அது சரிதான். திருச்சிராப்பள்ளி மற்றும் சிவகங்கை பிரகடனம் அப்போ நடந்திருக்கு, அது சரி. வருவாய்த்துறையில் லஞ்சம் ஊடுருவியது, இதெல்லாமே சரி. இது காரணமாகாதுன்னா இந்த மூணாவது பிரெஞ்சு மற்றும் போர்ச்சுகீசியர்களின் ஆதரவு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, அது மட்டும் என்னது வராது.
ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் ஜாக்கோபியன் சங்கம் அப்படின்றதை ஏற்படுத்தினவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 8th புக்கில் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஜாக்கோபியன் கழகம் அப்படிங்கிறதையே ஏற்படுத்தியிருப்பாரு. யார் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா திப்பு சுல்தான் தான் ஏற்படுத்தியிருப்பாரு. அவங்க அப்பா இறந்துருவாங்க. ஹைதர் அலி இறந்ததுக்கப்புறம் திப்பு சுல்தான் வந்து அதை ஏற்படுத்தியிருக்கார். கூற்று காரணம், சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பானதாக இருந்துச்சு. கரெக்டு தான். சிவகிரி கோட்டை தாக்குதல் மற்றும் தற்காப்புக்கெலாம் ஒரு பாதுகாப்பாக இருந்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வலுவான அரங்களோடு அமைந்திருந்தது. எந்த மலைன்னு பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலை. இதுதான் முக்கியமான ஒரு கீவேர்டு. சிவகிரி கோட்டை பாதுகாப்போடு இருக்கு. அது எந்த மலை அடிவாரத்தோட அரண்களோடு அமைஞ்சிருக்குன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சதுனால தான் அது பாதுகாப்பாக இருக்கு. ஸோ சரிதான். கட்டபொம்மன் சிவகிரி பாளையக்காரரோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். பாஞ்சாலங்குறிச்சி திறந்த சமவெளி பகுதியில் எளிதாக தாக்குதலுக்குள்ளாகும் விதத்தில் அமைந்திருந்தது. ஆனால் இந்த சிவகிரி கோட்டை அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஒரு வலுவான அரங்களோடு மிக பாதுகாப்பான தாக்குதல் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சிவகிரி கோட்டை அரண்களோடு அமைக்கப்பட்டிருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது சரிதான். தென் அது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூனிட் 6ல் என்ன பண்ணியிருக்காங்க, இது ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி என்ன பண்ணிடலாம், நம்ம ரெகுலராக அடுத்தடுத்த டாபிக் வந்து ஈவினிங் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்து தமிழ் வந்து இலக்கணமும் என்ன பண்ணிடலாம், இதே மாதிரி பார்த்துடலாம். நீங்கள் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். Thank you.